அடுத்தது vaheesan வாங்க.
Vaheesan.
வாயிசா வாயிசா நீதான் எந்த நீசா.
மோனிஷா, நிக்கி இவங்களை தவிர்த்து வேற ஏதாவது பேர் சொல்லு.
அவங்க சொல்ல வேணாம்னு சொன்னாலும் சொல்லல நம்ம பேரை ஏன் சொல்ல மாட்டோம்?
கதிரண்ணா வந்தாலும் ஓகே, மீனாட்சி வந்தாலும் ஓகே.
மோனிஷா வந்து நாட் ஓகேவா?
மோனிஷா வந்தால் டபுள் ஓகே.
ஐயோ பாத்துடா, இவனை கூட்டுக்க போற.
எந்த ஹார்ட் சூஸ் பண்ற வாகிசா?
என் தம்பி என்னதான் செலக்ட் பண்ணுவான்.
அதான்
ஏனண்டா நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா கதிரண்ணா எடுத்தேன்.
முதல்ல என்னதான்டா போடுவாங்க, வேணாடா.
முதலாம் நம்பர் எடுத்தால் கொஞ்சம் சேஃப் சோன்ல கதிரண்ணா வர மாட்டோம்.
தாயம் போடும்போது நிக்கி வந்தா ஞாபகம் இருக்கா?
ஐயோ.
ஏய் நான் 3 எடுக்க போறேன், தொட்டனா கொன்னுடுவேன்.
ஒண்ணுதான்.
வேணாண்டா.
ஒண்ணு எடுக்கிறியாடா?
அதாகப்பட்டது வாகிசா, நீ இந்த வாரம் தப்பிச்சிட்ட, ஆனா அடுத்த வாரம் மாட்டுவேன்.
பாரு, நீயே பாரு மாப்ள, அலறிடுவேன்.
அப்பாடா மீனாட்சியும் போல.
இந்த மாதிரி ஒரு எஸ்டிஆரை பார்க்கவே முடியாது.
கலக்குவேன் கலக்குவேன் கட்டம் கட்டி கலக்குவேன், திட்டம் தீட்டி கலக்குவேன் பாரு.
preetha பீதி ஆவரா பாத்தியா?
அண்ணா விழுந்துருவானா?
கலக்குவேன் கட்டம் கட்டி கலக்குவேன், திட்டம் தீட்டி கலக்குவேன் பாரு.
ஐயோ நான் இல்லையே.
ஆனா இப்ப எனக்கு யார் வந்தாலும் ஓகே தான்.
எனக்கு
அது எனக்கு ஓகே தான்.
ஏ அப்போ நிக்கி இருக்கான், நமக்கு தான். நமக்கு தான்.
நீ போறியா இன்னைக்கு?
சும்மா சம்மு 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 சம்மாரம் பண்ணிடுவேன்.
சம்மாரெல்லாம் பண்ண வேண்டாங்க, சமையல் பண்ணா போதும்.
ஏய் நான் விரலாற்றம் இல்ல,
மாவாட்டினா போதும்.
நான் சிமோனோட வருத்தமான ஃபேன், சரியோ? அவர்கிட்ட இருந்து உங்களுக்கு நான் சொல்ல வர விஷயம், சிரிக்கிற பொழுதிலும் பயம் இல்லை, அது இருக்கிற மனிதனின் மனநிலை. நீ தயங்குற ஒரு பல நொடியிலும் எதிரிகள் பலமது வளர்ந்திடும் பலமுறை. ஏழ்மை பெற்றதுதான் பிழையா, இல்லை பெற்றவளின் பிழையா? வரலாறு சொல்லிட உன் பெயர் வைத்திட வேண்டும் என்று நீ வா தமிழா. நீ முயலும் போது சிரிக்கும் சில முகங்கள் உன்னை பழிக்கும், நீ நடக்கும் பாதை வழியில் உன் காலை பிடிச்சு இழுக்கும். ஏற ஏற சறுக்கும் பாத வழியில போதை தேடும் உந்தன் மாய விழியில, சாம்பலான உந்தன் அகதி மனநில பாட ஏறும் உந்தன் பாவம் அருநில. நீங்கள் முன்னுக்கு போகணும்னு நினைச்சால் தலைவன் சிம்பு மாதிரி நெருப்பா முன்னுக்கு வந்து, அதாவது அப்படியே டிரான்ஸ்ஃபர்மேஷன்ல வேற லெவலில் வருத்தம் வந்த மாதிரி வந்துடலாம்.
விடிய விடிய பாடினாலும் பஞ்சு பேசினாலும் கவிதையா சொல்லி எல்லாம் பூரா அட்ராக்ஷன் இழுத்துறானே, என்ன பண்றதுனே தெரியல.
இயற்கையாவே அப்படி இருக்கான்டா அவன்.
நீ என்ன ஒரு 8 எபிசோட் பிரியங்காக்காவா?
ஜல்னா.
ஆமா,
நான் அங்கிட்டு போனா மாட்டிக்கிடுவேன்.
என்னோட லக்கி நம்பர் 4.
கோவிந்தா கோவிந்தா.
பாப்பா குலசாமி யாரு?
பாகம் பிரியா.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
சூர்யா சூர்யா.
அதாகப்பட்டது மக்களே, இன்னைக்கு டெல்லா கூட சிக் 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 சிக்.
ஏய் எனக்கு தான் சூர்யா வேணும். எனக்கு தான் சூர்யா பிடிக்கும்.
என்ன பிரீத்து
கண்ணு மூடிட்டு திறக்கிற நிக்கி மட்டும் இருக்க கூடாது.
பிதாமகன் சூர்யா ரொட்டேட்.
அள்ளி வச்சா வெள்ளி பணம்.
ஏ சூப்பர்யா.
பாத்துக்க சார், பாப்பா 100 ரூபா வச்சுதான் 200 ரூபா எடுத்துக்கிறேன்.
அதில் நான் சக்கரவர்த்தி.
அப்படியே சூர்யா மாதிரியே இருக்குடி.
அதாகப்பட்டது மக்களே, கடல்ல கப்பல் போகுது, வானத்துல ஏரோப்ளேன் போகுது, ரோட்ல பஸ் போகுது. இப்படி ஒரு பயணத்துல கூட வாங்க முடியாத சில அரிய வகை பொருட்களை தான் சார் இப்ப நம்ம பார்க்க போறோம்.
கலக்குறாளே.
அன்புக்கு பிரியங்கா, அறிவுக்கு பட்சர், அழகுக்கு சிவாங்கி, சண்டைக்கு besant ravi, சிரிப்புக்கு TSR, செட்டுக்கு tcdc,
பர்ஃபார்மன்ஸுக்கு மோனிஷா.
அப்படிப்பட்ட இந்த செட்டுல நீங்க பார்க்காத சில அரிய வகை பொருட்களை தான் மீண்டும் உங்களை நினைவுபடுத்துற மாதிரி உங்களுக்கு நான் காமிக்க போறேன்.
உங்க அப்பா பெட்டியா?
என்னடா டிஃபின் பாக்ஸ்?
400-500 வருஷம் பழமையுள்ள ஒரு டிஷ், ஒரு ஃபாரின் டிஷ்.
TSR சமைச்ச டிஷ்.
அதாவது வடப்பாவு கூட சாப்பிட்டீங்கன்னா சூப்பரா இருக்கும். அப்படிப்பட்ட இந்த டிஷ்ஷோட விலை 500 நையா பைசா 50 10 காசு, ஆக மொத்தம் 5 rupees.
6 ரூபாய்.
இதுக்காக நம்ம கம்பெனி கொடுக்கக்கூடிய அந்த இலவச பொருள் நம்ம பட்சர் எல்லாரையும் அடிக்க யூஸ் பண்ண டீஸ்பூன். அவ்வளவுதான் மக்களே, நன்றி வணக்கம்.
பின்னிட்ட ஏய் மோனிஷா, ஐயோ கலக்கிட்ட கலக்கிட்ட.
வேற லெவல் மோனி.
நல்லா பண்றாங்க.
எலிமினேஷன்ல ஜெயிச்சு கால்டன் சமுத்ரா இன்னைக்காவது நான் போறேன்.
நாங்க ரெண்டு பேரும்.
எஸ்,
ரெண்டு கேர்ள்ஸ் காம்போ வந்து கல்டான் சமுத்ரா வாங்கி கூட நானும் வந்து ட்ரிப் போனேன்.
எஸ்,
நான் ஃபர்ஸ்ட் எபிசோட்ல இருந்து மோனிஷா வேணும் வேணும்னு சொல்லிட்டே இருந்தேன், கிடைக்கல. ஆனா இன்னைக்கு சம்மத்தா சக்கரை குட்டியா வந்திருக்கோம், ரொம்ப சந்தோஷம். I'm very happy.
ஸ்டார்டிங்ல நல்லா தான் இருக்கும்.
ஹெல்தி க்ரோசர் பெருங்காயம் வழங்கும் top cook dupe cook season 2 உடன் வழங்குவோர் Anuj tiles,
Fortune refined sunflower oil மற்றும் அமுல்.